சற்று முன் திடீரென அன்புமணி வீட்டில் குவியும் ஆயிரக்கணக்கான காவல்துறை, அதிர்ச்சியில் பாமகவினர். அதாவது பாமக நிறுவனர் ramadoss தனது மூச்சுள்ளவரை தலைவர் பதவி அன்புமணிக்கு கிடையாது என கூறிய நிலையில் அவசர ஆலோசனை கூட்டம் இன்று அன்புமணி தலைமையில் பனையூரில் நடைபெற்று வந்தது. அந்த வகையில் பாமக நிறுவனர் ramadoss நேற்று செய்தியாளர்களை சந்தித்த போது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரை நான் தான் தலைவர், அதன் பிறகு அன்புமணி எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளட்டும் என்று பேசியிருந்தார். ராமதாஸின் பேச்சால் அதிர்ந்து போன அன்புமணி அவசர அவசரமாக கட்சியின் மாவட்ட செயலாளர்களுக்கு அழைப்பு விடுத்தார். இந்த நிலையில் இன்று சென்னை பனையூரில் பாமக தலைவர் அன்புமணி ramadoss தலைமையில் பாமக மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் மயிலம், தருமபுரி உள்ளிட்ட மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களுடன் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில்தான் இன்றும் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ramadoss தனது மூச்சுள்ளவரை பாமக தலைவர் பதவி அன்புமணிக்கு கிடையாது, அன்புமணியின் செயல்பாடுகளை பார்க்கும் போது அவருக்கு நான் தலைவர் பதவியை வழங்க மாட்டேன் என கூறினார். என் உத்தரவுப்படி அன்புமணி செயல் தலைவராக இருப்பதால் சொன்னால் எனக்கு மகிழ்ச்சி. அன்புமணியை பார்த்தாலே இரத்த அழுத்தம் கூடுகிறது. மேடையில் மைக்கை தூக்கி அடிக்கிறார். தந்தையும் தாயையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். அவரது அம்மாவை பாட்டிலால் தாக்குகிறார் என குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் ராமதாஸின் இந்த பேச்சுக்கு மத்தியில் அன்புமணி தலைமையில் இந்த அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. பாமகவில் தந்தை மகனுக்காக அதிகார மோதல் கடந்த டிசம்பர் மாதம் முதல் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் முகுந்தனை இளைஞரணி தலைவராக ramadoss அறிவித்தவுடன் ஆரம்பித்தது. அப்போது முதல் தற்போது வரை அதிகார மோதல் நீடித்து வருகிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே தினந்தோறும் மாவட்ட செயலாளர்களுடன் அன்புமணி பனையூர் அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்தி உறுப்பினர் சேர்க்கை, கட்சியை பலப்படுத்துவது குறித்து பேசி வருகிறார். அவ்வப்போது ramadoss கட்சியை விட்டு நீக்கும் பொறுப்பாளர்களை மீண்டும் அன்புமணி கட்சியில் சேர்ப்பது என நாளுக்கு நாள் மோதல் நீடித்து வருகிறது. மேலும் இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் அன்புமணி ramadoss ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உரிமை மீட்பு நடைப்பயணம் செல்ல உள்ளார். தந்தை மகன் மோதல் பிரச்சனைக்கு முடிவுக்கு வர வேண்டும் என பாமகவினர் எதிர்பார்த்து யார் பக்கம் செல்வது என தெரியாமல் மதில் மேல் பூனையாய் மனக்குமுறலுடன் காத்திருக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் ramadoss அவர்கள் வரும் தேர்தலில் கூட்டணியை நானே முடிவு செய்வேன் என்று கூறியுள்ள ramadoss கோலூன்றி நடந்தாலும் மக்களுக்காக பாடுபடுவேன் என்றும் தெரிவித்துள்ளார். இதனால் அன்புமணிக்கு வேறு வழியில்லை என்று பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த நிலையில்தான் ramadoss அன்புமணி இடையான மோதல் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளதால் அடிக்கடி பாமக தொண்டர்கள் அன்புமணி வீட்டில் குவிந்து வருகிறார்கள். இதனால் ஆயிரக்கணக்கான போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் எந்த நேரமும் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக ஆயிரக்கணக்கான காவல்துறை பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அன்புமணி வீட்டில் குவியும் பாமக தொண்டர்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.